கூட்டணி வைக்க மாட்டேன்னு அன்னைக்கு சொன்னார் பாருங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, இன்னை வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கிறாரு. உங்களை மாதிரியா கூட நட்பு கேடாய் முடியும்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதே காங்கிரஸை தான் நாங்கள் வந்து ஆட்சி அமர்த்துவோம்னு நிற்கிறீங்க. அப்படியே நிற்கிறாரு அண்ணன். அண்ணனுக்கு ஒரே தலைவர் தாங்க, தலைவர் நமது உயிர் தலைவர் அண்ணன் பிரபாகரன் மட்டும்தான். அதை தான் அன்னைக்கும் சீமான் சொன்னாங்க, இன்னைக்கும் சொல்றாங்க. உங்களை மாதிரியா நேற்று பெரியார் தலைவர், அடுத்த கருணாநிதி தலைவர், இன்னைக்கு ஸ்டாலின் தலைவர், ரெண்டு நாளைக்கு கழிச்சு வந்து உதயநிதி ஸ்டாலின் தலைவர், அதுக்கப்புறம் ஐந்தாண்டு கழிச்சு அந்த ஊழல் செஞ்சு திருட்டி அந்த பணத்தை வந்து தம் பிள்ளைக்கும் பேரனுக்கும் வச்சுட்டு இருக்க அந்த அதிகாரிகளை கேள்வி கேட்க முடியாம, அந்த அரசியல்வாதிகளை கேள்வி கேட்க முடியாம என்ன செய்யறான் அண்ணன் சீமானை வந்து கேள்வி கேட்கறான். அதாவது நீ வந்து சீமான், நீ அந்த பேருந்து நிலையத்துல போய் பொங்கல் தீபாவளிக்கு நின்று இருக்கியா? ஏன் உன் தலைவனுக்கு தெரியாதா தம்பி? பொங்கல் தீபாவளிக்கு போக்குவரத்துக்கு சரியான ஒரு பேருந்து நிலையம் கட்டணும்னு உன் தலைவனுக்கு தெரியாதா? அதை வந்து ஆதரவு வச்சு பேசுற ஏன் உனக்கு தெரியாதா? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஏற்கனவே இப்போ இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோக்கள் மூணு வீடியோக்கள் வந்து அண்ணன் சீமானை ஏன் நம்ம வந்து பாதுகாக்கணும், சீமான் தமிழினத்தின் சொத்து அப்படின்னா என்ன, எதுக்கு வந்து நம்ம வந்து அதை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அது உலகெங்கும் வாழ்கின்ற உண்மை உணர்வுள்ள தமிழர்கள் அத்தனை பேராலையும் அது வந்து வரவேற்கப்பட்டுச்சு. எதுக்காக வந்து நான் தொடர்ந்து ஒரு ஊடகவியலாளராக இருந்து கூட இப்போ அண்ணன் சீமானை பற்றி அதிகமான காணொலிகள் நம்ம போட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதிகமாக சம்மந்தமே இல்லாமல் அவரை வந்து எப்படியாவது வீழ்த்தணும், பொதுமக்கள்கிட்ட போய் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு புகழை காட்டணும் அப்படிங்கிற தொடர் நோக்கங்கள் அந்த வாடகை வாயர்களால் நாள்தோறும் நிகழ்த்தப்பட்டு வருது. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, பொய்யை வந்து உண்மை போல கட்டமைக்கும் போது நம்ம உண்மை என்ன அப்படிங்கிறத யார் வந்து உண்மையெல்லாம் தெரியுதோ அவங்க வந்து வெளியில் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுறோம். அது போல தான் இத்தனை ஆண்டுகளாக பொறுமையாக பொறுத்து பொறுத்து இருந்து பார்த்து திருந்தவே திருந்தாத ஜென்மங்களை எப்படியாவது வந்து திருத்த வேண்டியது நம்மளோட கடமை இல்லாட்டினாலும் எது உண்மை அப்படிங்கிறத விளக்க வேண்டிய ஒரு நிலையில என்ன மாதிரி உள்ள ஆட்கள்லாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தான் தொடர்ந்து காணொலிகள் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கு வெளியில இருந்து எல்லாருமே வந்து நமக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. அது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாமல் இந்த வாடகை வாயர்கள் இருக்கிற அந்த கட்சிகள்ல இருந்து கூட நமக்கு ஆதரவுகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம் தம்பி, இதை நாங்கள் யோசிக்கவே இல்லை, ஆனால் நீங்கள் வந்து சரியாக சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், எந்தெந்த நேரத்தில் சீமானை வந்து வீழ்த்துறாங்க அல்ல வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேர்தல் வர நேரமாக இருக்கும், இல்லை ஒரு அறிவார்ந்த ஒரு செயல்களை அறிவார்ந்த ஒரு கேள்வியை பொதுமக்கள் புத்தியில் போய் சேர்ற மாதிரி அந்த பொதுமக்களுக்காக போய் நின்று அண்ணன் பேசியிருப்பாங்க, அந்த போராட்ட களத்தில் இருந்திருப்பாங்க. அதை பொறுக்க முடியாமல் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வாடகை வாயர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து தன்னால் சீமான் பாருங்க எப்போ பார்த்தாலும் பொய் தான் பேசுகிறாரு அப்படின்னு காட்டுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை நீ கட்டியிருக்கிறாங்க. அது வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட வசதிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தாங்க சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டப்பட்ட போதும் அதே தான் சொன்னாங்க. iso தரச்சான்றிதழோட கட்டப்பட்ட பேருந்து நிலையம் அது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய ரெண்டாவது பேருந்து நிலையம் வந்து அந்த பேருந்து நிலையம் தான். அது ஐயா கருணாநிதி ஆட்சியில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அதுக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அம்மையார் ஆட்சியில் வந்து திறந்து வைக்கப்பட்டது. அப்போ ஒரு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் கழித்து இந்த பகுதிக்கு வந்து எப்படியாப்பட்ட மக்கள் பெருக்கம் இருக்கும், இந்த பகுதிக்கு வந்து எப்படியாப்பட்ட பேருந்து நிலையம் வேணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் நடத்தினாங்களா அப்படிங்கிற ஒன்று பார்க்கணும். ஏன்னா இப்போ dmk ராஜேஷ் அப்படின்ற அந்த ஒரு பையன் வந்து பேசியிருந்தாரு, என்னைக்காவது நீ வந்து சீமான் நீ அந்த பேருந்து நிலையத்தில் போய் பொங்கல் தீபாவளிக்கு நின்று இருக்கியா? ஏன் உன் தலைவனுக்கு தெரியாதா தம்பி? பொங்கல் தீபாவளிக்கு போக்குவரத்துக்கு சரியான ஒரு பேருந்து நிலையம் கட்டணும்னு உன் தலைவனுக்கு தெரியாதா? அதை வந்து ஆதரவு வச்சு பேசுகிற ஏன் உனக்கு தெரியாதா? இஷ்யூஸ் காரில் சீமான் போகிற அப்படின்னா உழைச்சி சம்பாதிக்கிறான், அதே போல் எங்கள்கிட்ட இருக்க எங்களை மாதிரி அண்ணன் தம்பிங்க நாங்கள் கொடுக்குறோம், அதில் ஒன்றும் பெரிய தப்பாக தெரியலையே. என்னைக்காவது மக்கள் நல திட்டங்கள்னு போட்டு ஆட்சியை பிடிச்சு அதில் வந்து மக்கள் திட்டம் ரோடு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டையை போடலையே. ஓட்டை வாங்கிட்டு எந்த இடத்துல ஆட்டையை போட்டிருக்காரு சீமானு சொல்லு பார்ப்போம். அப்போ ஏதோ ஒன்று பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து கேட்குறாரு அண்ணன், யார் உங்களுக்கு வந்து பேருந்து நிலையத்தை இது நாற்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வந்து கேட்டது, சிந்திச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவார்ந்த கேள்விகளை எடுத்து வைக்கும்போது, ஏன்னாங்க தமிழ்நாட்டின் தலைநகருங்க சென்னை. அந்த தலைநகர் சென்னையில் அந்த சென்னை உள்ளுக்குள்ள நகர் உள்ளுக்குள்ள ஒரு பேருந்து நிலையம் கிடையாது. அது ஏன்னு கேட்கறது எந்தவித அரசியல்வாதிகளும் கிடையாது, எந்தவித சமூக ஆர்வலர்களும் கூட கிடையாது. அதை மக்கள் படும் பாட்டை எடுத்து வெளியில சொல்லும்போது அதுக்கு வந்து உடனடியாக வந்து இன்னொருத்துல பார்க்க அவன் ஒன்று போட்டிருக்கிறான், பீர் குடிக்கும் திருவிழா வந்து சீமான் கட்சிக்காரர் நடத்தினாருன்னு. பரதேசி பிச்சைக்காரனாயே நான் இப்பெல்லாம் பேசுறது எனக்கு வந்து வெக்கமாக இருக்குது. அது அது போல ஒரு நிகழ்வே வந்து நடக்கலைங்கிறது தான் உண்மை. அது இந்த யூடியூப் ப்ளூட்டோஸுங்கிறவன் தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். அவனோட இதுலேருந்து நம்ம எடுக்கிறோம், எக்ஸுங்கிற தளத்தில் இருக்குது. அது வேணால் பதிவு போட முடிஞ்சால் அதிலே போடுறேன், அல்லது நீங்களே போய் தேடி பாருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த பதிவை வந்து தம்பிகள் எனக்கு அனுப்புனாங்க. இந்த பீர் குடிக்கிற திருவிழா நம்ம நடத்தலை, அதை வந்து முதல்ல வந்து பதிவு பண்ணுறோம். அடுத்து இன்னொன்று என்ன கேட்குறோம்னா, அந்த பீர் கொடுக்குற திருவிழாவை எந்த நாயோ நடத்தினாலும் அந்த நாயை வந்து கேட்கறதுக்கு வக்கு இல்லையே உனக்கு. பீரை வந்து என்ன காய்ச்சி வந்த இடத்துல உங்கள் கால்சி நிறுவனம் கொண்டாடல, உங்களுக்கு உங்கள் திமுக ஜெகத் ரட்சகன் நிறுவனம் வந்து கொண்டாடல. அப்போ அதை பற்றி கேட்க வக்கு இல்லாத நாய் என்ன செய்யுது, பீர் குடிக்கும் திருவிழாவே சீமான் கட்சிக்காரன் நடத்திட்டாரு. உனக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? எத்தனை தான் பேசுறது நானும்.
எத்தனை தடவை உன்னை வந்து திட்டினோம்னாலும் உனக்கு சூடு சோறுன்னு எதுவுமே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா சீமானை பற்றி பேசினாதான் உனக்கு சோறுங்கிற நிலைமையில இருக்குது. அந்த உண்மை நிலை தெரிஞ்சாலும் சரி போனா போயிட்டு போகுது. என் அண்ணன் தம்பிங்க கூட வந்து சில பேர் சொன்னாங்க, அவன் ஏதோ வயிற்று போல போ பேசுறான் தம்பி, நீங்கள் விடுங்க அப்படிங்கும்போது தொடர்ந்து விட்டுக்கிட்டே எல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் அப்படிதான் பண்ணுறீங்க. தேர்தல் நேரம் வருதுன்னா ஒன்று செஞ்சிடுறீங்க. இல்லை நாங்கள் வந்து பொய் பொய்யா பேசிட்டோம், அண்ணன் வந்து பொய் பொய்யா பேசிட்டார் சீமான், இன்னை வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு அன்னைக்கு சொன்னார் பாருங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, இன்னை வரைக்கும் நிறைவேற்றிட்டு இருக்கிறாரு. உங்களை மாதிரியா கூட நட்பு கேடாய் முடியும்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதே காங்கிரஸை தான் நாங்கள் வந்து ஆட்சி அமர்த்துவோம்னு நிற்கிறீங்க. அப்படியா நிற்கிறாரு அண்ணன்? அண்ணனுக்கு ஒரே தலைவர் தாங்க, தலைவர் நமது உயிர் தலைவர் அண்ணன் பிரபாகரன் மட்டும்தான். அதை தான் அன்னைக்கும் சீமான் சொன்னாங்க, இன்னைக்கும் சொல்றாங்க. உங்களை மாதிரியா நேற்று பெரியார் தலைவர், அடுத்த கருணாநிதி தலைவர், இன்னைக்கு ஸ்டாலின் தலைவர், ரெண்டு நாளைக்கு கழிச்சு வந்து உதயநிதி ஸ்டாலின் தலைவர், அதுக்கப்புறம் ஐந்தாண்டு கழிச்சு இந்த வாடகைக்கு கொடுப்பாங்கல்ல, நேற்று கரகாட்டக்காரனுக்கு காரு அவர் வச்சிருந்தா இன்னைக்கு எவர் வச்சிருக்காருங்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து அந்த இன்பநிதி ஸ்டாலின் அவர் அவர் உனக்கு தலைவர். எங்களுக்கு அப்படி கிடையாது தலைவா. அப்போ நீங்கள் பேசுறவங்க எதை பற்றி பேசணும்? ஆட்சி அதிகாரத்தில் வந்தவங்க மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் செய்யலை, அதை பற்றி பேசணும். இன்னைக்கு பாருங்க, உலக முதலீட்டாளர் மாநாடுன்னு வச்சு நடத்துறீங்க, அது மூலியமா இத்தனை லட்சம் பேருக்கு வந்து வேலை கிடைக்கும்னு நீங்கள் சொல்றீங்க. நீங்கள் மகிழ்ச்சி தான், எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் தான். ஆனால் அரசு உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கு பணம் இல்லைன்னு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க ஜாக்டோ ஜியோல இருந்து. அரசு வேலைக்காக அந்த பணி புரிஞ்சிட்டு இருந்த ஓட்டுநர்களுக்கு நடத்துனர்களுக்கு போக்குவரத்துல போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்களோட பேச்சுவார்த்தை நடந்தாலும் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்குது. அப்போ தனியார்ட்ட கொடுத்தாதான் அந்த ஊழியர்களுக்கு ஒழுங்கா சம்பளம் கொடுக்க முடியும்னா அரசு இதுக்கு, அரசோட சம்பளம் எதுக்கு? அண்ணன் கேட்குறாங்கல்ல, அந்த பேருந்து நிலையம் வச்சு கட்டினது என் வீட்டு பணம், எங்கள் வீட்டு பணம், பொதுமக்களோட பணம், அது வரிகள் வாங்கினது எங்கள் வீட்டு காசுலேருந்து வாங்குனீங்க, ஆனால் பேர் மட்டும் ஐயா கருணாநிதி குடும்பத்துலேருந்து தான் ஒப்பியலான்னு கேட்குறாங்கல்ல, அது கொண்டு அது பதில் இருக்குதா? எதுக்கு வந்து நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, அண்ணன் சீமானை வந்து தொடர்ந்து வந்து நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழலில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா சீமானுங்கிறது தனிப்பட்ட கனவு அல்ல, தனிப்பட்ட பெயர் அல்ல, நம்மளோட கனவு, நம்மளோட பேர். நமக்காக வந்து ஒருத்தவங்களை கொண்டாடணும் அப்படின்னா அண்ணனை தான் கொண்டாட முடியும். வேற யாரையும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து வச்சு கூட பார்க்க முடியாது. பத்தாண்டுகளாக எவனுடைய கூட்டணி கிடையாது சார். தொடர்ந்து கட்சி ஆரம்பிச்சு இத்தனை ஆண்டுகள் ஆகுது, எவனுடைய கூட்டணி கிடையாது. அன்னைக்கு சொன்னது அன்னைக்கு தான் அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. தேசிய திராவிட கட்சிகளோட கூட்டணியே வைக்கல, பேச்சை மாத்தலையே. சொல்றதெல்லாம் யார் தெரியுமா? பொதுவாக பார்த்துட்டு இருக்க அந்த மக்கள் வந்து அறிவார்ந்த பிள்ளைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. யார் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு தேர்தலில் ஒரு கூட்டணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் ஆஹா அதெல்லாம் தப்பு, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு சொல்லி வந்தானோ, ஏன்னா இல்லை இல்லை இனிமே வந்து அம்மையார் ஜெயலலிதாவையும் ஐயா கருணாநிதியின் தலைமையிலாக்க திமுகவையும் அண்ணா திமுகவையும் ஏற்கவே முடியாது, தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய சக்தி வேணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. யார் யார்? விடுதலை சிறுத்தைகள். அடுத்து இன்னைக்கு இருக்கிற கட்சிகள் அத்தனையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மதிமுக, இவங்க கம்யூனிஸ்ட்டு, இது போல் பல கட்சிகள் வந்து அது போல இருந்த கட்சிகள் தான். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஞானோதயம் பிறக்குது. இந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. போட்டு வந்து என்ன செய்வாங்க, இல்லை இல்லை இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இவங்கள தான் ஆதரிச்சாகணும், எந்த அதை கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொன்னாங்க பாருங்க, அந்த காங்கிரஸை தான் நம்ம ஆதரிச்சாகணும்பாங்க. திடீர்னு வாஜ்பாய் ஆட்சியில் இருக்கும்போது இருக்கிறதுலேயே வந்து ஒரு மிக சிறந்த கட்சி வந்து பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி வந்து பேசி வந்து பரப்புரை பண்ணுவார். ஐயா கலைஞரே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் இல்லை இல்லை பிஜேபி வந்து மிகப்பெரிய ஒரு எதிரான கட்சி மக்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் பேசுவாங்க, இங்கே ஐயா ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அவர் மகனும் போய் அவங்கள தான் போய் கூப்பிட்டு வருவாங்க. விளையாட்டு போட்டி வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள தான் வந்து பேசுவாங்க. இங்கே பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இதுக்கெல்லாம் நெருக்கடியாக யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் மட்டும்தான் யோக்கிய அம்சத்தோட கேள்வி கேட்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இருக்கிறாரு. அதை பொறுக்காதவன் தான் என்ன செய்யறான், இல்லை சீமான் வந்து மாற்றி மாற்றி பேசுவார். எது அன்னைக்கு ஒரு கூட்டணி இன்னைக்கு ஒரு கூட்டணி வச்சு அன்னைக்கு ஒரு தலைவர் இன்னைக்கு ஒரு தலைவர்னாங்க பாருங்க, அவங்க தான் சொல்றது. அவங்க நேரடியாக சொல்றது இல்லாமல் என்ன செய்யறாங்க, பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்களை விட்டு டியூன் பண்ணி நீ பேசுறா அப்படிங்க வேண்டியது, அவன் உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியது. இப்போ நானும் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தருவாங்கன்னோ எதுவும் தர்றதுக்காக எதிர்பார்த்தோ கிடையாது. ஏன்னா தார்மீக கடமை, எனக்கு தெரிஞ்ச அந்த உண்மைகளை நம்ம வெளியில சொல்லணும், அதுக்காக நின்று பேசிட்டு இருக்கிறோம். இப்போ அரசு போடுற திட்டங்களை எவனா திருடி திருடி திருடி, அதாவது அந்த ஊழல் செய்யறது தாங்க திருட்டுன்னு நான் சொல்றேன். அந்த ஊழல் செஞ்சு திருட்டி அந்த பணத்தை வந்து தம் பிள்ளைக்கும் பேரனுக்கும் வச்சுட்டு இருக்க அந்த அதிகாரிகளை கேள்வி கேட்க முடியாம, அந்த அரசியல்வாதிகளை கேள்வி கேட்க முடியாம என்ன செய்யறான், அண்ணன் சீமானை வந்து கேள்வி கேட்கறான். நாங்கள் கொடுக்குற பணத்தில் எங்கள் அண்ணன் வச்சுக்கிறாங்க, எங்கள் அண்ணன் நாளைக்கு பணம் கொடுப்பாங்க, நாங்கள் வச்சுக்குவோம். இது யார், இதை வந்து இடையில பேச என்ன இருக்குது உங்களுக்கு? இது போல் பல நெருக்கடி காலங்களில் முழுவதும் அண்ணன் சீமான் மட்டும்தான் வந்து சரியான செயல்களை வந்து வெளியில சொல்லுவார். அதை வந்து மறைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை யார் யாரெல்லாம் வந்து சந்தர்ப்ப அரசியல் வந்து நடத்த முடியாமல் இருக்காங்களோ அவங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை மிக பெருசாக வந்து ஒரு பொய்யா பேசுகிறவர் அப்படிங்கிற மாதிரி காட்டுவான். அதையும் இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் உடச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சமயத்தில் வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேடிக்கை பார்க்குறது நீ எவ்வளோ தூரம் தான் ஓடுவ ராஜா, ஓடு ஓடுன்னு பார்க்கறதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தது. நீ எந்த பத்திரிகையில் போடலாலும் பரவாயில்ல, அரசியல் மாநாடுன்னு ஒரு பத்திரிகை இருக்குது, அதில் உண்மையை தான் போடுவோம். உன் கட்சியில் உண்மை செஞ்சால் அதையும் போடுவோம். வேணா வந்து என்னோட பத்திரிகை தொடர்ந்து வந்ததை எடுத்து பாரு, அப்போ தெரியும் உனக்கு. இந்த யூடியூப் புருட்டோஸ் மாதிரி ஏதாவது புருட்டா விட்டுக்கிட்டுலாம் இருக்கிறது பழக்கம் நமக்கு கிடையாது, இன்னமும் அவ இருக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா நான் வந்த தலைவன் அது போல் மாற்றி மாற்றி பேசாதவர், மக்களுக்காக உழைச்சவர், நீ பார்த்த தலைவன் அது போல். அதனால தான் நீ வந்து ஒவ்வொரு நாளும் இது போல் கேவலங்கிட்ட பொழப்பு நடத்திட்டு இருக்கிற. இதையெல்லாம் உணர்ந்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, அண்ணன் சீமான் மேலே யார் யாரெல்லாம் அவதூறு தெரிவிக்கிறாங்களோ, அவதூறு வீசுகிறாங்களோ அத்தனையும் வந்து புறந்தள்ளுங்க. புறந்தள்ளிட்டு கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்கறதுக்கு வக்கில்லையே நாயே அப்படின்னு சொல்லி அவனை ஒதுக்கிட்டு நாயை திட்டாதீங்க. அண்ணன் சீமான் ஆதரிங்க. மக்களுக்காக மண்ணுக்காக நாங்கள் தான் நிற்போம், உறுதியாக நிற்போம். நன்றி, வணக்கம்.